அம்மா புக விடை பெற்றவளே தவென்னன அந்த பொற்கோடியாள் அரிய பூமாலையிடம்
வேண்டாமடா மகனே வேண்டாமடா என்றாசா வேண்டாமடா, அந்த வீண் நினைவோ உந்தனுக்கு வேண்டாமடா.
விடுவதில்லை தயாரே விடுவதில்லை, எந்த மனதிருக்கும் மாலையின் நினைவதனை
நீயும் மறந்திடடா எந்துரைய மறந்திடடா என்றாசா மறந்திடடா, அந்த மாலை என்ற அரிய சொல்வசனோ.
அம்மா மறப்பதில்லை தயாரே மறப்பதில்லை, எந்த மாலையாசை மகன் நான் மறப்பதில்லை.
அடே காத்தவராயா, இப்போது என்னதான் கேட்கிறாய்? உனக்கு கல்யாணம் தானே வேண்டும். அப்படி என்றால் அம்மா ஒரு விதமான கட்டுப்பாடு வைக்கிறேனடா உனக்கு.
என்னம்மா கட்டுப்பாடா?
அந்த அந்த கட்டுப்பாடை நிறைவேற்றி வந்தால் உனக்கு அந்த மாலையை திருமணம் செய்து வைக்கிறேனடா.
என்ன கட்டுப்பாடம்மா?
அடே காத்தவராயா,
கூறுங்களம்மா.
பட்டணமாம் மகனே பட்டணமாம் என்றாசா பட்டணமாம், அந்த காஞ்சிபுரம் மகனே பட்டணமாம் என்றாசா பட்டணமாம்.
பட்டணமா ராசா பட்டணமா.